ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டில் எப்படி கிருஷ்ண ஜெயந்தி செலிப்ரேட் பண்ணோம்னு சொல்லிட்டு வாங்க இந்த வீடியோவில் பார்க்கலாம். பக்கத்து வீட்டில் ஒரு குட்டி பொண்ணு இருந்து அந்த பொண்ணுக்காக பட்டு புடவை தைக்கலாம்னு சொல்லிட்டு என்கிட்ட இருந்த ஒரு பழைய பட்டு புடவையே அந்த பொண்ணு ஸ்கர்ட் மட்டும் ஸ்டிச் பண்ணலாம், சரி ஓகேன்னு சொல்லிட்டு ஸ்கர்ட் மட்டும் ஸ்டிச் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அந்த கலரில் என்கிட்ட த்ரெட்டு இல்லை, ஸோ அதனால் வேறு த்ரெட்டு போட்டுக்கிட்டேன். மேலே மட்டும் கொஞ்சமாக த்ரெட் இருந்துச்சு, அதை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு செஞ்சிட்ருந்தேன். ஃபைனலாக அவுட்புட் இப்படி தான் இருந்தது. ஸ்கர்ட் மட்டும்தான் நான் ஸ்டிச் பண்ணேன். ஆல்ரெடி அவங்கக்கிட்ட ப்ளவுஸ் வந்து பிளாக் கலரில் இருந்தது. சரி ஓகேன்னு சொல்லிட்டு அதுவே க்யூட்டாக இருந்ததுன்னு சொல்லிட்டு அதுவே விட்டுட்டேன். ஸ்கர்ட் வந்து சடனாக ஒரு இந்த தைக்கிறதுக்கு எனக்கு ஒரு 1/4 மணி நேரம் தான் ஆச்சு. அதுலேயே சடனாக ஸ்டிச் பண்ணிட்டேன். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த பொண்ணுக்கு ஆக்சுவலி தமிழ் தெரியாது. அந்த பொண்ணு அவங்க வந்து ஹிந்தி தான் பேசுவாங்க. அந்த பொண்ணுக்கு தமிழ் தெரியாது, எனக்கு ஹிந்தி தெரியாது. இருந்தாலுமே நல்லாவே கோஆப்ரேட் பண்ணாங்க, எதுவுமே பண்ணலை. அந்த பொண்ணுக்கிட்ட நான் உனக்கு ராதா வேஷம் போடவா அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு அழகாக ஐயோ அக்கா நானா அப்படின்னு சொல்லிட்டு செம்ம ஹாப்பி ஆகிட்டு நான் போட்டுக்கிறேன் நான் போட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு நான் வந்து ஒரு 4 மணிக்கு சொன்னேன். பட் ஆனால் அவங்க நான் இதெல்லாம் ஸ்டிச் பண்ணி முடிக்கிறதுக்கெல்லாம் எப்படி இருந்தாலும் 6 மணி ஆகிடுச்சு. வீட்டிலலாம் கொஞ்சம் வேலை இருந்துச்சு. நான் முடிச்சுட்டு 6 மணி வரைக்குமே எங்கள் வீட்டிலே அக்கா ராதா வேஷம் போடலாம், அக்கா ராதா வேஷம் போடலாம்னு சொல்லிட்டு அவ்வளோ க்யூட்டாக இது பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் என்கிட்ட ஒரு பிங்க் கலரில் ஷால் இருந்துச்சு. எனக்கு எப்படி அந்த ஷால் போடணும்னு சொல்லிட்டு எனக்கு கரெக்டாக வரவே இல்லை. இதுக்கு முன்னாடி போட்டதுமே இல்லை. நான் என்ன பண்ணேன், முன்னாடி அந்த தலைக்கு மேலே முக்காடு மாதிரி போடுவாங்க, நான் அது போடாமல் எல்லாம் எடுத்து சொருக்கிட்டேன். அதுக்கப்புறம் தான் ஆமாம் மேலே தலை மேலே துணி போடணுமேன்னு சொல்லிட்டு நான் போட்டேன். அதுக்கப்புறம் தான் சரி வேணா நம்ம ஃபுல்லாக தலைவரை தீர்ப்பு மாற்றி சொல்லன்ற மாதிரி ஃபுல்லாக மறுபடியும் கழட்டிட்டு மாற்றி மறுபடியும் போட்டு விட்டேன். அவுட்புட் இப்படி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஹிப் அது வந்து முன்னாடி நிற்கவே இல்லை. சரி ஓகே, என்கிட்ட வந்து ஒரு பழைய லேஸ் இருந்துச்சு. சரி ஓகே லேஸ் வச்சு ஒட்டியானம் தான் இல்லை, அது ஒட்டியானதுக்கு பதிலாக இல்லாமல் லேஸ் வச்சிடலாமே, அதுவும் ட்ரெஸ்ஸுக்கு அந்த ட்ரெஸ்ஸுக்கு மேட்ச் எல்லாம் டாப்புக்கு மேட்ச், அந்த டாப்புக்கு மேட்சாக இருந்துச்சு. சரி ஓகே அதே கட்டிடலான்னு சொல்லிட்டு அதை தான் கட்டி விட்டேன். பட் ஆனால் செம்ம க்யூட்டாக இருந்துச்சு. சரி ஓகே அவுட்புட் சரியாச்சுன்னு சொல்லிட்டு மேக்கப் போடுற வீடியோ எடுக்கலை, அதுக்குள்ளே ஸ்டோரேஜ் ஃபுல்லாகிடுச்சு. ஸோ அதனால் மேக்கப் வீடியோஸ் மட்டும் எடுக்கலை. ஆனால் மேக்கப் பண்ணதுக்கப்புறம் இப்படி தான் இருந்துச்சு. என்கிட்ட நெத்திச்சுடி இல்லைன்னு சொல்லிட்டு சைனே வச்சு விட்டேன். ஆனால் அது ட்ரெஸ்ஸில் தெரியுதுன்னு சொல்லிட்டு லைட்டாக அட்ஜஸ்ட் பண்ணி இப்படி தான் இருந்துச்சு. அந்த பொண்ணுக்கு ஆக்சுவலி தமிழே தெரியாமல் நான் எவ்வளோ கோஆப்ரேட் பண்ணுச்சு. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நானும் மேக்கப் பண்ணி விட்டேன். அது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணிவிடுங்க. அழகாக அம்மா இங்கே பாருங்கம்மா நான் அழகாக ரெடியாக இருக்கேன்னு சொல்லிட்டு அவங்க அம்மாட்டெல்லாம் சொல்லிகிட்டு இருந்துச்சு. நானும் டான்ஸ் பண்ணுறியான்னு சொல்லி கேட்டதுக்கு நானும் டான்ஸ் பண்ணுறாயே டான்ஸ் டான்ஸுன்னு சொல்லிட்டு ஓடி வந்து நான் சொல்லிக் கொடுக்க சொல்லிக் கொடுக்க அப்படியே டான்ஸ் ஆடினாங்க. டான்ஸ்னால் அந்த பொண்ணுக்கு ரொம்பவே பிடிக்கும். சரி ஓகேன்னு சொல்லிட்டு அழகாகவே டான்ஸ் ஆடினாங்க. இந்த நான் போட்ட இந்த வேஷம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் சொல்லுங்கள். அந்த பொண்ணு மறக்காமல் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். தமிழ் தெரியாமலே இந்த அளவுக்கு கோஆப்ரேட் பண்ணதே பெரிய விஷயம். அக்கா அக்கான்னு சொல்லிட்டு அவ்வளோ நல்லா க்யூட்டாக பேசுவாங்க. இந்த பொண்ணை உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. பாய், டாட்டா.